அமெரிக்க தேசத்துல ஒரு பெண், அவங்க வந்து நிறைய கனவுகளோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கனவு என்ன அப்படின்னா, நான் வந்து நல்ல ஒரு பையனை வந்து கல்யாணம் பண்ணணும், வாழ்க்கையில என்ஜாய் பண்ணணும், நல்லா ஊர் சுத்தணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்லா செலவு பண்ணி நல்லா ஊர் சுத்தி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றது அவங்களுடைய ஒரே நோக்கம் அப்படின்ட்டு அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய என்ஜாய்மெண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே என்ஜாய்மெண்ட்ல தான் அவங்க வந்து அவங்களுடைய மைண்ட் ஃபுல்லாவே இருக்குது. அப்போ இந்த டைம்ல வந்து அவங்க விடுமுறைக்காக, அவங்களுடைய காலேஜ் லீவுக்காக அவங்க இந்தியா வராங்க. இந்தியாவில் அவங்க அப்பா அம்மா எல்லாமே வந்து இங்க இந்தியாவில தான் அவங்க வந்து டாக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த டாக்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க அப்பா டாக்டரா இருக்கிறாங்க, அம்மா டாக்டர் கிடையாது. அப்ப இவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது இந்த அம்மாவும் இந்த என்ஜாய் பண்ணி வாழணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இவர்களும் அவங்க வீட்டுல இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் நைட்டு ஒரு 3 பேர் வராங்க. முதல்ல ஒருத்தர் வராரு. அவர் வந்து அவங்க அப்பா கிட்ட, அவங்க கிட்ட கேக்குறாங்க, அந்த பெண் கிட்ட கேக்குறாங்க, எங்க ஒய்ஃப் வந்து டெலிவரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீங்க கொஞ்சம் டெலிவரி பார்த்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப சொல்ல, நான் டாக்டர் கிடையாது, எங்க அப்பா தான் டாக்டர், எங்க அப்பா வேணா கூட்டிட்டு போங்க. இல்ல இல்ல, எங்களுடைய மதத்துல வந்து பெண்களை வந்து ஆண்கள் தொடுறதுக்கு அனுமதி, வேற ஆண்கள் தொடுறதுக்கு அனுமதி கிடையாது, அதனால வேண்டாம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. ரெண்டாவது ஒருத்தர் வராரு. அவர் வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அவரும் வந்து இதே மாதிரி கேக்குறாரு, என் ஒய்ஃப் வந்து கன்சீவா இருக்கிறாங்க, டெலிவரி பண்ணணும், வரீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல நான் டாக்டர் இல்லைங்க, எங்க அப்பா தான் டாக்டர், அவரை கூப்பிடுங்க அப்படின்னா, இல்ல இல்ல, எங்க சமூகத்துல வந்து பெண்களை வந்து வேற ஆண்கள் தொடுறதுக்கு அனுமதி கிடையாது, அதனால வேண்டாம் அப்படின்ட்டு அவங்க போயிடுறாங்க. சோ இதே மாதிரி மூணாவது ஒருத்தர் வராரு. இப்படி 3 பேருமே ஒரே விஷயத்த சொல்லிட்டு இல்ல இல்ல வேண்டாம், நாங்க வந்து பாத்துக்கிறோம் அப்படின்ட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில இந்த பெண் பார்க்கறாங்க. பார்க்கும்போது கன்சீவா இருந்து டெலிவரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த 3 பெண்களுமே மரித்து போய் பிணமா எடுத்துட்டு போறதை பார்க்கும்போது இந்த பெண்ணுக்கு ரொம்ப ஒரு வருத்தம், என்னடா இது, நம்மளால முடியலையே அப்படின்ட்டு, நம்ம கண்ணு முன்னாடியே இப்படி 3 சாவு நடந்திருக்குதே அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தாங்களாம், எப்படியாவது டாக்டர் ஆயிடணும் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி அவங்களுடைய மைண்ட்ல எல்லாம் இருந்தது என்ன அப்படின்னா, என்ஜாய் பண்ணணும், வாழ்க்கையை வந்து அனுபவிச்சு வாழ்ந்து சந்தோஷமா வாழ்ந்து முடிக்கணும்ட்டு. ஆனா அன்னைக்கு டிசைட் பண்ணாங்களாம், நான் ஒரு டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு படிச்சு ஒரு டாக்டர் ஆகி அதுக்கப்புறமேட்டு சிஎம்சி அப்படின்ற வேலூர்ல இருக்க சிஎம்சி அப்படின்ற ஹாஸ்பிட்டல்ல கெட்டினாங்க அப்படின்ட்டு வரலாறு சொல்லுது. அவங்க வேற யாரும் கிடையாது, ஐடா சோஃபியா ஸ்கட்டர் அப்படின்ற ஒரு பெண்மணி தான். சோ அந்த மிஷனருடைய வரலாறு தான் இந்த புஸ்தகம் சொல்லுது. ஐடா சோஃபியா ஸ்கட்டர் அப்படின்ற இந்த பெண்மணி இவங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் வந்து என்ஜாய் பண்ணணும், நல்லா ஹாப்பியா இருக்கணும் அப்படின்றதுதான். ஆனா அந்த டைம்லயே வந்து கூட இருந்த ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க, இல்லம்மா உங்களுடைய அப்பா உங்களுடைய தாத்தா எல்லாருமே மிஷினரியா தானே இருக்கிறாங்க, அவங்க எல்லாருடைய ரத்தம் தான் வாங்கிட்டு ஓடுது, அப்படி இருக்கும்போது நீயும் மிஷினரியா தான் மாறுவ அப்படின்ட்டு சும்மா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சும்மா சொன்ன ஒரு விஷயம் வந்து உண்மையாவே நடந்துருச்சு. அவங்க வந்து ஃபியூச்சர்ல மிஷினரியா மாறி நிறைய மருத்துவ உதவிகளை வந்து நிறைய பேருக்கு செஞ்சு நிறைய பேருக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்கிறாங்க. நிறைய காரியங்களை அவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றது நீங்க அந்த ஐடா ஸ்கடர் அப்படின்ற புஸ்தகத்துல நீங்க வாசிக்க முடியும். ஸோ இந்த ஐடா ஸ்கடர் அப்படின்றவங்க நேட்டிவ் வந்து USA, native வந்து அமெரிக்கா. ஆனால் அவர்கள் வந்து இந்தியா தேசத்துல வந்து குறிப்பா வேலூர்ல வந்து அவங்க ஊழியம் செய்யறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். ஸோ இவங்களுடைய ஊழியம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஹாஸ்பிட்டல், மெடிசின், மெடிக்கல் ரிலேட்டடா அவங்க வந்து ஊழியம் பண்ணி அநேகருக்கு வந்து நல்ல விஷயங்கள், பொது தொண்டுகளை செய்து அவங்கள வந்து ஆண்டவருக்குள்ள கொண்டு வர பணியை செஞ்சிட்டு இருந்தாங்க. சிஎம்சி அப்படின்ற அந்த ஹாஸ்பிட்டல் வந்து கெட்டுறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு டைம்க்கு அப்புறமேட்டு ஓகே இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் நம்ம கெட்டியாகணும், காலேஜ் பிளஸ் ஹாஸ்பிட்டல் கெட்டியாகணும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு அவங்க தள்ளப்படும் பொழுது அவங்க வந்து ஃபண்டு கேட்கறதுக்காக அவங்க நிறைய இடங்களுக்கு போறாங்க. நிறைய இடங்களுக்கு போயிட்டு ஃபண்டு கேட்கறது, ஃபண்டிங் கேட்கறது அப்படின்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஆக்சுவலி அவங்க வந்து வேற ஒருத்தவங்க கிட்ட ஃபண்ட் கேட்கறதுக்காக ஒரு இடத்துக்கு போறாங்க. அப்ப அவங்க வந்து இவங்களை கூட்டிட்டு போகும்போது ஹால்ல ஒருத்தர் வந்து உட்கார வச்சிருக்காங்க. ஹால்ல ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சரி இவர் ஹால்ல இருக்கிறாரு, நம்ம வந்து உள்ள போய் பேசலான்ட்டு இவங்க வந்து ஐடா ஸ்கடரை கூட்டிட்டு போய் உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கும்போது இவங்க வந்து கேட்டுட்டே இருக்காங்க. அந்த வெளியே உட்காந்துட்டு இருக்கிற நபர் வந்து அவர் கேட்டுட்டே இருக்கிறாரு. உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. பேசி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கூட்டிட்டு போன நபர் வந்து என்ன ஒரு $100 கிடைக்கும் அவ்வளவுதான் அப்படின்ட்டு அவங்க விட்டாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு வந்து தேவைப்படுறது $7,000 தேவைப்படுது. ஆனா என்ன ஒரு $100 கிடைக்கும், பரவாயில்ல வாங்க வந்து பேசுங்க, எவ்வளவு கிடைக்குதோ நீங்க வாங்கிக்கோங்க, என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு $100 தான் கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு அவநம்பிக்கையான ஒரு பதில் தான் அவங்க கிட்ட இருந்து வந்துச்சு. ஆனா வெளியே கேட்டுட்டு இருந்த நபர் வந்து அவர் வந்து அப்படி என்ன இன்ஸ்பயர் ஆனாருன்னு தெரியல. அதுக்கப்புறமேட்டு அவங்களுடைய போன் நம்பர்லாம் வாங்கிட்டு திரும்ப இவர் போன் பண்ணி ஐடா ஸ்கடர் கிட்ட பேசியிருக்கிறாங்க. நீங்க என்ன மீட் பண்ணிட்டு அப்புறமேட்டு அந்த மீட்டிங்க்கு போங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி அப்படின்னு வந்து பார்த்தாக்கி அந்த $7,000 வந்து இவரே எழுதி கொடுத்திருப்பாரு. செக்ல எழுதி கொடுத்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவரே முடிச்சு விட்டுருப்பாரு. ரொம்ப ஆச்சரியமான ஒரு இன்சிடென்ட் அது வந்து அவங்களுடைய வாழ்க்கையில நடந்தது அப்படின்றது. ஏன்னா இது வந்து எத்தனை பேர்கிட்ட கேட்கணுமோ எங்கெல்லாம் போகணுமோ தெரியாத சுச்சுவேஷன்ல ஒரே நபர் ஃபுல்லா வந்து கொடுத்து முடிக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார் அப்படின்ட்டு அந்த சாட்சியில அவங்களுடைய புஸ்தகத்துல வந்து ரொம்ப அழகா எழுதியிருந்தாங்க. ஸோ இவங்களோட புஸ்தகத்துல வந்து நான் ரொம்ப வித்தியாசமா பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்த ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒன்னு ஒரு ஹிந்து பெண், இன்னொன்னு ஒரு முஸ்லீம் பெண். ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொல்றாங்க, இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து நல்லா இருக்குது, இந்த என்வரன்மெண்ட்லாம் நல்லா இருக்குது, இவங்க நல்லா அன்பா பழகுறாங்களே, ரொம்ப அன்பா பேசுறாங்களே, என்ன விஷயம் தெரியலையே அப்படின்ட்டு ஒரு ஆச்சரியமா அது வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுல வந்து ஒருத்தவங்க சொல்றாங்க, இவங்க கிறிஸ்தவங்கப்பா, இவங்க ஆண்டவருடைய பிள்ளைங்க, கிறிஸ்தவங்க, அதனால அந்த அன்பை வந்து அவங்க காட்டுறாங்க அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு இவங்க வந்து அந்த இடத்துல ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து இயேசுவை பத்தி சொல்றது அந்த மாதிரி பெரிய விஷயங்கள் எல்லாம் எதுவுமே நடக்கல. ஆனாலும் அவங்களுடைய அன்பு, அவங்களுடைய கேரிங், இதை பார்த்தே வந்து அவங்க வந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆனாங்க அப்படின்ட்டு அந்த புஸ்தகத்துல போட்டிருக்குது. ஸோ இதுதான் வந்து வசனம் சொல்லுது, உங்கள் வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து அவங்க ரொம்ப அழகா வந்து செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. புஸ்தகம் வாசிப்பு அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சு போன ஒரு கட்டத்துலதான் நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு புஸ்தகம் வாசிக்கிறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை. இன்னொன்னு புஸ்தகம் வாசிக்கிறது யாருக்கும் பிடிக்கல. சும்மா இருந்தாங்கன்னா கூட போர் அடிக்குது போர் அடிக்குதுன்ட்டு எதையோ ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கிறாங்களே தவிர ஒரு புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கணும் அப்படின்றது இன்னைக்கு பெருசா தோண மாட்டேங்குது. ஆனால் இன்னைக்கு புஸ்தக வாசிப்பு அப்படின்றது மிக மிக அவசியமான ஒரு காரியம். இது மனிதர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காரியம் புஸ்தக வாசிப்பு அப்படின்றது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு விலங்கு கிட்ட நீங்க கொடுத்தீங்கன்னா அதை வாசிக்க தெரியாது, அதை வாசிக்க முடியாது. வேற யாருமே சரிங்க, வேற யாருமே அதை வாசிக்க முடியாது. மனிதர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காரியம் தான் புஸ்தக வாசிப்பு அப்படின்றது. வாசிக்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. வாசிக்கும் பொழுது உங்களுடைய ஐம்புலன்களும் செயல்படும். நீங்க சிந்திக்க ஆரம்பிப்பீங்க, உங்களுடைய கண்ணு பார்க்கும், வாய் வாசிக்கும், உங்களுடைய சிந்தை மண்டலங்கள் வந்து அது அப்படியே விரிவடையும். கற்பனை உலகத்திற்குள்ளாக நீங்க போவீங்க. ஒரு மனுஷனுக்கு வந்து இமேஜினேஷன் அப்படின்றது தேவை. ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல என்னுடைய பிசினஸ் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு இமேஜினேஷன் நம்மளுக்கு தேவை. ஒரு குடும்பத்தை நம்ம ரன் பண்ணியிருந்தாலும் ஃபியூச்சர்ல என்னுடைய குடும்பத்தை வந்து நான் எப்படி எடுத்துட்டு போகணும், என் பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க, ஃபியூச்சர்ல என் பிள்ளை எந்த ஸ்கூல்ல ஜாயின் பண்ணணும், எந்த காலேஜ்ல ஜாயின் பண்ணணும், என் பிள்ளைங்க எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு இமேஜினேஷன் நம்மளுக்கு கண்டிப்பா தேவை. இந்த இமேஜினேஷனை யார் உருவாக்குறாங்க அப்படின்னா புஸ்தகங்கள் உருவாக்கும். அந்த புஸ்தகத்தை படிக்க படிக்க தான் உங்களுக்குள்ள ஒரு இமேஜினேஷன் வரும். இப்படி என் பிள்ளைங்க இருந்தா நல்லா இருக்கும், இப்படி என் குடும்பம் இருந்தா நல்லா இருக்கும், இப்படி நான் இருந்தா நல்லா இருக்கும், இப்படி என்னுடைய பிசினஸ் இருந்தா நல்லா இருக்கும், நான் இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், ஃபியூச்சர்ல இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஒரு இமேஜினேஷன் இருக்கு இல்லையா? அந்த இமேஜினேஷனை வந்து நீங்க உருவாக்க உருவாக்க இந்த கற்பனை உலகத்தை நீங்க கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண அது பெரிய ஒரு ஆசீர்வாதமா வந்து இருக்கும். அதனால இன்னைக்கு வந்து எல்லாரும் புஸ்தகம் வாசிக்கிறதுக்கு நீங்க பிரயாசப்படுங்க. இந்த ஐடா ஸ்கடர் அப்படின்ற புஸ்தகம் வந்து ரொம்ப சின்ன புஸ்தகம் தான். நீங்க படிக்கிற மாதிரி பெரிய புஸ்தகம்லாம் கிடையாது, ரொம்ப சின்ன புத்தகம். ஸோ அந்த புஸ்தகத்தை படிங்க. ஸோ ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் மட்டும் கிடையாது, ஒவ்வொருத்தவங்களுமே படிக்க வேண்டிய ஒரு புஸ்தகம். ஏன் அப்படின்னா சிஎம்சி அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு வேலூர்ல மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல், ரொம்ப பிரபலமான ஹாஸ்பிட்டல். இன்னும் அதுல வந்து ஒரு இது போட்டிருக்கிறாங்க, வெளிநாடுகள் எல்லாம் வந்து அங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப ஹை டெக்னாலஜியோட நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட பிரயோஜனமுள்ள ஹாஸ்பிட்டலை யார் உருவாக்குனாங்க, உருவாக்குறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, என்னென்ன பிரயாசங்கள் பட்டாங்க அப்படின்றதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒரு காரியம். ஐடா ஸ்கடர் அப்படின்ற பெண்மணி யார், அவங்க எப்படி அந்த இடத்துக்கு வந்தாங்க அப்படின்றத நான் சும்மா அப்படி ஷார்ட்டா சொல்லியிருக்கிறேன். பட் இதை வந்து நீங்க இன்னும் தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா அந்த புஸ்தகத்தை வாங்கி படிங்க. நியர்பை பைபிள் ஷாப்ல எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ பக்கத்துல பைபிள் ஷாப் இருந்தாக்கே நீங்க அந்த பைபிள் ஷாப்ல போயிட்டு விசாரிச்சு பாருங்க, உங்களுக்கு பைபிள் ஷாப்ல இருந்து அந்த புஸ்தகம் கிடைக்கும். கிடைக்காத பட்சத்துல நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர்ல உங்களுக்கு புஸ்தகம் அனுப்பி வைக்கிறோம். ஸோ காண்டாக்ட் பண்ணுங்க, படிங்க. Reading is very important. ரீடிங்கை மறந்துடாதீங்க, ரீடிங்கை விட்டுறாதீங்க, படிங்க. இன்னும் அநேக புஸ்தகங்கள் நீங்க வாசிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குது. வாசிங்க, தெரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் தாமே உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக.
கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நாம் காணும் போது.